வணக்கம் மக்களே, எனக்கு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு 1884ல வந்து நம்ம நாட்டில் ஒரு பயங்கரமான ஒரு பஞ்சம் ஏற்பட்டுருங்க. அது எப்படி பஞ்சம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் பேருக்கு மேலே பட்னியாலே செத்துருக்காங்கங்க. சாப்பாடுக்கே வழி இல்லாம குழந்தைகள்லாம் எலும்பும் தோலுமா இருந்திருக்காங்க. அப்படி இருந்த மக்களை வந்து உதவி பண்ணுறதுக்காக அமெரிக்காவில் இருக்க கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து ஒரு கப்பலில் சாப்பாடு மெடிசன்லாம் எடுத்துகிட்டு உதவி பண்ண வந்திருக்காங்க. அப்படி உதவி பண்ண வந்த ஒரு ஃபேமிலி தான் தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டையில் வந்திருக்காங்க. அவங்க பேர் தான் டாக்டர் ஜான். அவங்க பொண்ணு பேர் தான் ஐடா சோபியா ஸ்கட்டர் அப்படின்றாங்க. இப்போ நீங்கள்
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல.
ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவங்க தான், இந்த அம்மா தான். ஏன்னா இந்த அம்மான்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எல்லா அருகதையும் இருக்குது, அவங்கள அப்படி தான் சொல்லணும். இந்த அம்மாவுக்கும் வேலூரில் இருக்க சிஎம்சி மருத்துவமனைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ நான் சொன்னோன்னே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம். நான் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. அந்த பஞ்ச டயத்தில் நம்மளுக்கு உதவி பண்ண வந்தவங்க அவங்க வீட்டில் ஒரு நாள் இருக்கும்போது நைட்டு யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேட்டு இந்த அம்மா கதவை திறந்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வயசு 14. கதவை திறந்து பார்த்தா ஒரு ஆண் நின்றுருக்காங்க ரொம்ப சோகத்தோட. அவங்க வந்து வேமா அம்மா, இது மாதிரி என் மனைவி வந்து பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் உடனே வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பதட்டத்தோட கேட்டிருக்காங்க. உடனே அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, ஐயா நான் வந்து டாக்டர் இல்லை, எங்கள் அப்பா தான் வந்து டாக்டர், நான் உங்களை போய் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே அந்த அந்த மனிதர் வந்து, அம்மா கொஞ்சம் நில்லுங்க, எங்கள் வழக்கப்படி வந்து எங்களோட மனைவி, அதாவது எங்கள் பெண்களை வந்து ஆண்கள் தொடக்கூடாது, அதாவது ஆண்கள் மருத்துவம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு அவர் போயிடுறாரு. சரின்ட்டு இந்த அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கதவு தட்டுற சவுண்டு கேட்குது. பார்த்தா இன்னொரு மனிதர் வந்து நிற்கிறாங்க. அவங்களும் ஒரு பதத்தோட, அம்மா என் பொண்ணுக்கு வந்து பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த அம்மா ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஐயா நான் டாக்டர் இல்லை, அப்பா தான் டாக்டர், அவங்களை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைம்மா, எங்கள் வழக்கப்படி எங்களோட பொண்ணை எந்த ஆண்களும் பார்க்கக்கூடாது, அதனால எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வருத்தத்தோட போயிடுறாங்க. சரின்னு இந்த அம்மா கதவை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களால இருக்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த பிரசவ வலியாக துடிச்ச அந்த அந்த பெண்களோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ரொம்ப ஒரு மன கஷ்டத்துலேயே இருந்திருக்காங்க. காலையில் விடிஞ்சிருது. காலையில் விடிஞ்சு பார்த்தா அவங்க வீட்டு வழியே அந்த இரண்டு அந்த கர்ப்பிணி பெண்ணோட பிரேதத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப மனம் உடைஞ்சு அழுதுட்டாங்க. என்னடா இது, இந்த இப்படி இருக்காங்க இந்த நாட்டில், இவ்வளோ மோசமாக பெண்களை படிக்கக்கூடாதுன்றாங்க, ஆனால் பெண்கள் தான் மருத்துவம் பார்க்கணும் அப்படின்றாங்க, ஏன் இப்படி ஒரு அவல நிலை இருக்குது, இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கலைன்னா என்ன, நான் படிக்கிறேன், நான் படித்து அவங்களுக்கு மருத்துவ உதவி பண்ணி அவங்கள நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் ஒரு சபதம் ஏற்று அவங்க மறுபடியும் அவங்க நாட்டுக்கே அமெரிக்காவுக்கே போகிறாங்க. போய் படிக்கிறாங்க, படித்து டாக்டர் ஆகிறாங்க. அப்படி அவங்க படிச்சுக்கிட்டு இருக்க டைமில் அவர் நண்பர் வந்து அவங்களுக்கு காதலை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. பட் இந்த அம்மா அவங்க மனசில் அந்த அந்த கர்ப்பிணி பெண் இறந்தாங்கல்ல, அவங்களோட அந்த இது மட்டும்தான் அவங்க மைண்டில் வந்து வந்து போய்க்கிருக்கிறதுனால அவங்க அந்த காதலை நிராகரிச்சிடுறாங்க. நிராகரிச்சுட்டு இவங்க பெரிய டாக்டர் ஆகி நம்ம இந்தியாவுக்கு வந்து வந்து மருத்துவம் பார்க்கறதுக்காக வராங்க. வந்து பார்த்தா நம்ம படித்தா மட்டும் பத்தாது, ஒரு மருத்துவமனை கட்டி தான் உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி முடிவு எடுத்துட்டு அதுக்காக காசு திரட்டணுமே என்ன பண்ணுச்சு, மறுபடியும் அவங்க நாட்டுக்கே போகிறாங்க. போய் மற்ற நாடுகள்கிட்ட நம்ம நாட்டோட அந்த அவல நிலையை எடுத்து கூறி பிச்சை எடுக்காத குறையா எல்லாத்துக்கும் கையேந்தி அமௌண்ட்டை கேட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி முயற்சி பண்ணப்ப அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் கணிசமான தொகை கிடைக்குது. அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு 1900 ஆண்டு ஜனவரி மாதம் நம்ம நாட்டில் அவங்க பொன்னான அந்த பாதத்தை நம்ம நாட்டில் பதிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த வேலூரில் ஒரு மருத்துவமனையை கட்டுறாங்க. ஒரு 40 பேர் மட்டும் படுக்கிற ஒரு வசதி கொண்ட ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டுறாங்க. அப்படி கட்டின ஹாஸ்பிட்டல் தான் இன்னைக்கு வேலூரில் சிஎம்சி, அதாவது ஆசிய அளவில் ஒரு மிகப்பெரிய தரத்தோட இன்னைக்கு கம்பீரமாக நிற்கிது அப்படின்னா அந்த அம்மா ஐடா சோபியா ஸ்கட்டர் அவங்களோட ஒரு மிகப்பெரிய முயற்சியால் தான் இன்னைக்கு கம்பீரமாக நிற்கிது அந்த வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல். அவங்க அதோட நிற்கலைங்க, பக்கத்தில் இருக்க ஊரெல்லாம் போய் பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு மெடிசன் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கிட்ட அதாவது மன்றாடி கேட்டிருக்காங்க, படிக்க வைங்க, படிக்க அனுப்புங்க அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் அனுப்பலை. அவங்க அவ்வளோ முயற்சி செஞ்சு கடைசியில் ஒரு 5 இளம்பெண்களை மட்டும்தான் அவங்களால கூட்டு வர முடிஞ்ச படிப்பு சொல்லி, அந்த 5 இளம்பெண்களுக்கும் ஒரு முறையான பயிற்சி கொடுத்து அவங்கள படிக்க வச்சு அவங்கள தேர்வு எழுத வச்சு அதில் அவங்களுக்கு பாஸ் பண்ண வச்சு அவங்கள வந்து அந்த பணிக்கு அமைச்சிருக்காங்க. அப்படி அந்த 5 பேர் பாஸ் ஆனதை நம்ம தமிழ்நாட்டில் 5 நர்ஸ் அப்படின்ற அந்த 5 பேர் தான் அப்படி ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டில் மருத்துவத்துக்கு பெண்களுக்கு அடித்தளமிட்ட முத நபர் வந்து ஐடா சோபியா ஸ்கட்டர் மேடம் தான், அந்த அம்மா தான். அவ்வளோ பெரிய உதவி பண்ணவங்க அவங்க யார் அப்படின்னா அன்னை தெரசாவுக்கு அவங்க தான் வழிகாட்டியாங்க. நான் ஏன் இதை இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 14 வயசுல ஒரு கல்வியோட ஒரு முக்கியத்துவம் எப்படி உணர்ந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் கல்வியே இருக்காது நிறைய பேருக்கு. அதில் சம கல்வினா சொல்லவே தேவையில்லை, யாருக்குமே கிடைச்சிருக்காது. ஆனால் இன்னைக்கு எல்லாத்துக்கும் கல்வி கிடைக்குது. ஏன்னா அந்த கல்வியோட அந்த முக்கியத்துவத்தை அணிஞ்சுக்கிட்டு எவ்வளோ தலைவர்கள், ஏன் கடைசியாக நம்ம காமராஜர் ஐயா சோறு போட்டாலாவது படிக்க வருவாங்க அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு படிக்க வச்சிருக்காங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம்மளுக்காக அவங்களோட சுகதுக்கங்கள்லாம் அர்ப்பணித்து ஒரு அவங்க நம்மளுக்கு உதவி பண்ண அந்த அம்மா உண்மைக்கே ஐடா சோபியா ஸ்கட்டர் மிகப்பெரிய தெய்வம் தாங்க. நம்மளுக்கு அம்மா தாங்க அவங்க. ஒரு ஆங்கிலேயராக பிறந்து நம்மளுக்கு உதவி பண்ணணும் அவங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லைங்க. ஏன்னா எவ்வளோ படித்து அவங்க நாட்டிலே அவங்களுக்கு எவ்வளோ வேலை வாய்ப்புகள், நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்காக உதவி பண்ணணும்னு வந்திருக்காங்க பாருங்க. உண்மைக்கே அவங்கள நம்ம எப்பயுமே வணங்கணுங்க, நன்றி உணர்வோட நம்ம அவங்களுக்கு இருக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த வேலூர் சிஎம்சினால பலதரப்பட்ட மக்கள் இன்னைக்கு உயிரோட வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு அந்த அம்மா தான் காரணம். அவங்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம். நன்றி மக்களே.